ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் பனிரெண்டு முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா.
பகுதியில் வாரச்சந்தை, அதாவது வியாழக்கிழமை தோறும் நடைபெறும் இந்த வாரச்சந்தையானது மாவட்டத்திலிருந்து பல்வேறு பகுதிகளிலும் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்தும் அதிகப்படியான வியாபாரிகளும் மற்றும் வா ஆடு வளர்ப்பவர்களும் வந்து இந்த சந்தைக்கு வந்து ஆடுகளை விற்பதற்காக கொண்டு வருவார்கள். தற்போது இந்த விற்பனை என்பது தற்போது களை கட்டியுள்ளது. ஏற்கனவே கடந்த வாரங்களெல்லாம் வந்து கார்த்திகை மாதம் பிறப்பு என்பதால் சபரிமலை செல்பவர்கள் வந்து மாலை அணிவித்து தங்களது விரதத்தை தொடங்கியுள்ளதால் தற்போது அவர்கள் வந்து அசைவம் எதுவுமே சாப்பிடாமல் இருப்பதால் வந்து இந்த ஆடுகள் விற்பனை வந்து வந்த நிலையில் இருந்தது. தற்போது கிறிஸ்துமஸ் பண்டிகை மற்றும் வருடப்பிறப்பு மற்றும் பொங்கல் பண்டிகை இன்று தொடர்ச்சியாக பண்டிகை நாட்கள் வருவதால் தற்போது அந்த வியாழக்கிழமை சந்தையானது இன்று வந்து தற்போது ஆடு விற்பனை என்பது களை கட்டியுள்ளது. அதாவது கேரளாவில் இருந்தும் மற்றும் வெளி மாவட்டங்களில் இருந்தும் இந்த சந்தைக்கு தான் அதிக அளவான ஆடுகள் வாங்குவதற்கு வருவார்கள் மற்றும் கோயில் திருவிழாக்களுக்கும் இந்த சந்தைக்கு வந்துதான் ஆடுகள் வாங்குவதற்கு வருவார்கள். ஏற்கனவே வந்து திருநெல்வேலி மேலப்பாளையம் சந்தை, அதுபோல வந்து பாம்பு கோயில் சந்தை, இந்த மாதிரியான பல்வேறு சந்தைகள் இருந்தாலும் கூட இங்கே வந்து இந்த பாவூர்சத்திரம் சந்தை என்பது கிராம பகுதிகளிலிருந்து வளர்க்கக்கூடிய இந்த ஆடுகள் என்பதால் அதிகமானோர் வந்து விற்ப விருப்பப்பட்டு வாங்கி செல்வார்கள். அது மாதிரி வந்து பக்ரீத் பண்டிகை மற்றும் ரம்ஜான் பண்டிகைகளுக்கும் வந்து அதிகமான இஸ்லாமியர்களும் இந்த சந்தைக்கு வந்துதான் ஆடுகள் வாங்கி செல்வார்கள். தற்போது இந்த கார்த்திகை மாதம் என்பது முடிவு நிலையில் தற்போது பண்டிகை நாட்கள் தொடங்க உள்ளதால் இன்று வந்து ஆர்வமுடன் வந்து வெளியூர்களிலிருந்து அதிகப்படியான வியாபாரிகள் வந்து இந்த சந்தையை நோக்கி வந்ததால் வந்து தற்போது இந்த வியாபாரம் வந்து என்பது களை கட்டியுள்ளது. தற்போது ஒரு ஆட்டின் விலை, அதாவது குறைந்த ஒரு குட்டி என்பது இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில் இருந்து தற்போது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் வரை விற்பனையாகிறது. அதுபோல் வந்து அந்த தரத்துக்கு ஏற்பது போல் அந்த விலை என்பது அந்த ஆடு வளர்ப்பவர் வந்து அந்த நிர்ணயம் செய்து தற்போது இந்த வியாபாரம் என்பது களை கட்டியுள்ளது. இன்னும் வரக்கூடிய நாட்களில் இன்னும் வரக்கூடிய வாரங்களில் வந்து இதுபோன்று இன்னும் ஆடுகள் வர வரத்தும் அதிகமாக இருக்கும். அதுபோல் விற்பனையும் அதிகரிக்கும் என அந்த ஆடு வளர்ப்பவர்களும் வியாபாரிகளும் தெரிவிக்கின்றனர். தற்போது இந்த பாவூர்சத்திரம் சந்தையில் வந்து தற்போது இந்த ஆடு வாங்குவதற்காக மக்கள் கூட்டம் என்பது கூடி வருகின்றன. இதனால் வந்து சந்தை வந்து களை கட்டியுள்ளது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ராஜன்.